தெய்வத்துக்கு உனக்கு உன் மேல கோவம் எனக்கு பயங்கர. உனக்கு என்ன 10 கல்யாணம் பண்ணிப்பா, உனக்கு கிரீடம் வேணுமா? உனக்கு கோடிக்கணக்கில் பணம் எப்படி வந்துச்சு? பூர்ணி வந்து மக்களை ஏமாத்திக்கிட்டு தெரியற நீ, எனக்கு அதுல டென்ஷன் ஆயிருவேன். இருக்கும் அன்னபூர்ணி அம்மா, அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்னு கேக்குறாங்க. அன்னபூர்ணி அம்மா மாலை போட மாட்டாங்க, ஆனா கிரீடத்தை தூக்கி வச்சுப்பாங்க. 1008 மாலையை போட்டுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த மாலை இல்ல வேற மாலை, பூ மாலை போட்டுக்கிட்டு ஜிங்கு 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 ஜிங்கு. ஹாய் மக்கள் எல்லாரும் நீங்க வாழ்த்துங்க, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்டா என் தெய்வத்துக்கு அடுத்து நான் நம்புறது ஒன்னே ஒன்று உங்களை மட்டும்தான். எப்படி என் தெய்வத்துக்கு அப்புறம் நான் நம்புறது என் மக்களை மட்டும்தான். எல்லாரும் கேட்குறீங்க என் மக்கள் என் மக்கங்கிறீங்க. எவ்ரிபாடி தமிழ்நாட்டு மக்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்குறியா, கல்கத்தால வந்து ஃபுல்லாக ஹிந்தி நாடு, ஹிந்திக்காரவங்க தான். மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு வச்சு புடவை ஜாக்கெட் கட்டி அழகா பெண்களை பார்க்க நினைச்சா தமிழ்நாட்டில் மட்டும்தான் பார்க்க முடியும். கல்கத்தால வெளிநாட்டுலலாம் பார்க்க முடியாது அவ்வளவா. அதே மாதிரி நம்ம சாமிகளுக்கு அலங்காரம் எல்லாமே சென்னையில தான் பார்க்க முடியும். எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு தமிழ்நாட்டு மக்களை. கல்யாணம் பண்ணி வரும்போது இங்க நான் என்ன நினைச்சேன்னா, தமிழும் தெரியாது ஒன்றும் தெரியாது, எப்படி இந்த நாட்டில் நம்ம வாழ போறோம், அம்மா கட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்களேன்னு நினைச்சேன். ஆனா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த தமிழ்நாட்டில் நான் வாக்கப்படுறதுக்கு நான் பெருமைப்படுறேன். நானும் ஒரு தமிழச்சின்னு சொல்றதுக்கு சந்தோஷப்படுறேன், ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு. என் மக்கள் எல்லாரும் வாழ்த்துங்க, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். என்னை பெத்த ஆத்தா என் மடப்புரத்து காளி, என் மக்கள் நீங்க எந்த ஒரு குறையில்லாம எப்பயுமே இருக்கணும். நான் எந்த கோயிலுக்கு போனாலும் என் மக்கள் நீங்க நல்லா இருக்கணும்னு தான் நான் வேண்டுவேன். 27 வருஷமா நான் பூக்குழி இறங்குறேனே, எனக்காக நான் இறங்குறேன்னா நான் காலு நெருப்புல எடுத்து வைக்கும் போதே சொல்லுவேன், என் மக்கள் நல்லா இருக்கணும், என் மக்கள் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நான் நினைப்பேன். Thank you so much. உங்களோட விஷஸ் நான் எதிர்பார்ப்பேன். யூடியூப் சேனல்ல எல்லாரும் செல்வி அம்மா லைக் பண்றவங்க எல்லாருமே என் மக்கள் எல்லாரும் வந்து செல்வி அம்மாவுக்கு விஷ் பண்ணுங்கப்பா. எனக்கு எழுத படிக்க தெரியாது, நான் படிக்க தெரியாதவ, படிக்கவே தெரியாது. ஆனா இந்த மக்கள் மத்தியில இந்த செல்வி அம்மா, நான் ஒரு மூலையில கிடந்தேன்ப்பா. இன்னைக்கு இந்த யூடியூப் சேனலு இலங்கை வரையும் போயிருக்கு. இலங்கையில இருந்து எனக்கு ஃபோன் வருது, குருவாக்கு கொடுங்கம்மாங்கிறாங்க. என்ன மாதிரி நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என் ஆத்தா பேரும் புகழோட வரணும், என் நாகத்தம்மா பேரும் புகழோட வரணும். நான் எப்படி இன்னைக்கு மக்கள் மத்தியில எங்க எங்க இருந்தாலும் ஃபோன் வருதுப்பா எனக்கு, அம்மா குருவா கொடுங்கம்மா, எத்தனை லட்சம் வேணாலும் தரேன். நேத்தெல்லாம் ஒரு தம்பி ஃபோன் போட்டு நான் சொன்ன வாக்கு அனைத்து உண்மை, ஆனா நான் வாங்குவேன் என்னம்மா பணம். ஏன் வாங்க வேண்டாம், என் ஆத்தாளுக்கு கொடுப்பேன், இந்த கோயிலை எடுத்து கட்டுவேனா, இது சத்தியம். எனக்கு ஒத்த ரூபாய் யாரு கொடுத்தாலும் சரி இந்த கோயிலுக்கு நான் இனிமே செலவு பண்ணிடுவேன். எல்லாரும் சொல்லுவாங்க வாங்குங்கம்மா, வாங்கி ஏழை மக்களுக்கு செய்யுங்கம்மாம்பாங்க, வேணாமாம்பேன். ஆனா இன்னுமே அண்ணன் கூட சேர்ந்து என்ன பண்ண போறேன்னா, எனக்கு 10 ரூபாய் வந்தா கூட சரி என் கோயிலுக்கு நான் கொடுத்து என் கோயிலை கட்டுவேன், என் ஆத்தாளுக்கு செலவு பண்ணுவேன். எனக்கு ஆசை நிறைய இருக்கு. தெய்வத்துக்கு கொடுத்து பாரு, பெரிய பெரிய தெய்வத்துக்கெல்லாம் கொடுக்க தேவையில்ல, கோபுரமா இருக்க அவங்களுக்குலாம் கொடுக்க தேவையில்ல. என் அம்மாவுக்கு அழகா ஒரு சின்ன கோயில் கட்டி அழகா ஒரு பூஜை நடத்திப்பாரு, அது ஒரு சந்தோஷம். ஏழை மக்களுக்கு கொடுத்துப்பாரு, அதுல ஒரு சந்தோஷம். Thank you. Hi, என் அன்பான சொந்தங்களா, திருவண்ணாமலையில இருக்கும் அன்னபூர்ணி அம்மா, அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்னு கேக்குறாங்க. அன்னபூர்ணி அம்மா மாலை போட மாட்டாங்க, ஆனா கிரீடத்தை தூக்கி வச்சுப்பாங்க. 1008 மாலையை போட்டுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த மாலை இல்ல வேற மாலை, பூ மாலை போட்டுக்கிட்டு ஜிங்கு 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 ஜிங்குன்னு ஆடுவாங்க. எனக்கு கோவம், அப்படி கோவம் வரும். அன்னபூர்ணி வந்து மக்களை ஏமாத்திக்கிட்டு தெரியற நீ, எனக்கு அதுல டென்ஷன் ஆயிருவேனா. மக்களை ஏமாத்தாத. இந்த நாளா இருக்கிறேன், என்கிட்ட என்ன பணம் இருக்கு சொல்லு பாப்பா. உனக்கு கோடிக்கணக்கில் பணம் எப்படி வந்துச்சு? எங்கேருந்து வந்துச்சு உனக்கு கோடிக்கணக்கில் பணம்? அன்னபூர்ணி ஒன்னதான் நான் கேட்கறேன், எங்கேருந்து வந்துச்சு? நான் தானே மக்களுக்கு குறிவா கொடுக்குறேன். என் வீடு இருக்கு, சின்ன ஒரு டீ கடை இருக்கு. எங்க வீட்டுக்காரர் ஒரு 700 800 தராரு, என் போல போடுது. நான் பெரிய கோடீஸ்வரி கிடையாது. உனக்கு பணம் இத்தனை கோடி எத்தனை எப்படி எங்கேருந்து வந்துச்சு இத்தனை கோடி உனக்கு? ஏழை மக்கள் காசெல்லாம் நீ அடிக்கிறல, சரி ஏழை மக்கள்கிட்ட வாங்குறல்ல, அதே ஏழை மக்களுக்கு செலவு பண்ணி பாரு பாப்பா. தெய்வத்துக்கு உனக்கு உன் மேல கோவம் எனக்கு பயங்கர. உனக்கு என்ன 10 கல்யாணம் பண்ணிப்பா, உனக்கு கிரீடம் வேணுமா? கிரீடத்தை வச்சுக்கிறாங்க, தலையில பூவை கொட்டுறாங்க, காலில் பூவை கொட்டுறாங்க, விழுந்து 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 உன்னை போய் கும்பிடுறாங்க மக்கள். எனக்கு அந்த நேரம் எல்லாம் கோவம் பயங்கரமா வரும். சாமிக்காக வாழு, சாமிக்காக இரு, சாமிக்காக இருந்து பார்த்தா தான் தெரியும். நான் சொல்ற மருந்தா எப்பா எனக்கும் ஆசை பாசம் இருக்குப்பா. அதுக்காக சாமியை கும்பிடுறவங்களும் ஆசை பாசம் இல்லாம எல்லாம் போயிடல. எனக்கும் அன்பு பாசம் எல்லாம் இருக்கு, எனக்கும் புருஷன் பிள்ளைங்களாம் இருக்கிறாங்க. அதுக்காக ஒன்ன மேல நான் வேஷம் போடலையே. ஆறு நேரம் ஆடுவேன், பாரு நேரம் பாடுவேன், மக்களுக்கு வாக்கு கொடுக்குற நேரம் வாக்கு கொடுக்குறேன். அன்னபூர்ணி நீ பண்றது ரொம்ப தப்பு. கோடிக்கணக்கில் பணம் எப்படி வந்துச்சு உனக்கு? எப்படி வந்துச்சு? மக்களை ஏமாத்தாதீங்க. எனக்கு மக்களை ஏமாத்தினா டென்ஷனா நான் ஆயிருவேன். எனக்கு மக்களை ஏமாத்துறது பிடிக்காது. கண்ணுக்கு தெரிஞ்சு என் மக்கள் ஏமாந்து போறாங்க. என்ன காரணம்? ஏமாறுற மக்கள் இருக்கிற வரையும் ஏமாத்துற ஜனம் இருப்பாங்க. அது உண்மையிலே சொல்றேன் நண்பர்களே, எல்லாத்துக்கும் பொதுவா சொல்றேன் அம்மா, என் பிள்ளைங்க நீங்க எங்கேயுமே ஏமாந்து போகாதீங்க. என் தங்கங்களா, எதுலையுமே ஏமாறாதீங்க. தைரியமா போல்டா இருங்க, யாரையும் நம்பாதீங்க. இந்த பதிவு வந்து என் பெண்களுக்காக மட்டும்தான் நான் போடுறேன். சில பெண்கள் வந்து மனசாரையும் உடம்பாலையும் ரொம்ப நொந்து நூலா போயிட்டுங்க. அதாவது என்னுடைய கணவர் என்னை விட்டுட்டு வேற ஒரு தொடர்புல இருக்காரு, என் அம்மாட்ட நான் கேட்கணும், இது ஏன் இப்படி நடந்திருக்கு என் வாழ்க்கையில அப்படின்ட்டு என் பெண்கள் வந்து நீங்க கேட்டிருக்கீங்க. தங்க பிள்ளைகளா ஒன்னே ஒன்று சொல்லிட்டா, கணவர் வந்து தப்பு பண்றாரு அப்படின்னா ஒரு சில விஷயத்துல நான் என்ன சொல்றேன் தெரியுமா, கொஞ்சம் மனைவிங்கள்கிட்டயும் இருக்குப்பா. எப்படி மனைவிங்கிட்டே இருக்கு. கஷ்டப்பட்டு வரவங்ககிட்ட ஒரு அன்பா நடந்து பாருங்க, ஒரு பாசமா நடந்து பாருங்க, பட பட படபடன்னு பேசாதீங்க, அன்பாலா கொண்டு போங்க. சில கணவர்களை வந்து குடிச்சிட்டு வரவங்க, இந்த வேற தொடர்பு இருக்கிறவங்கள என்ன பண்ணும், மனைவிಗೆ தப்பா எடுத்துக்காதீங்க, அன்பால சாதிங்கப்பா, அதிகாரத்தால சாதிக்காதீங்க. அன்பால தான் சாதிக்க முடியும். தன்னுடைய கணவரை வந்து உங்க சொல்லுவாங்க பாத்தீங்களா பெரியவங்க, உன் புருஷனை நீ நினைச்சா உன் மிந்தாண்டியில முறிஞ்சு வச்சுக்கலாம், அதுதான் உண்மை. ஆனா அதே மீறி நான் சொல்றேனே, தன்னுடைய மனைவிக்கு நீ துரோகம் பண்ணிட்டு நீ இன்னொருத்திக்கிட்ட போனுட்டு வச்சுக்க, ஏன் கேவலம், அதோட ஒரு கேவலம் எதுவுமே இல்லை. 1000 பேர் வந்தாலும் சரி, ஒரு பொண்டாட்டிக்கு ஈடு எவ்வளவு வர மாட்டான். சரியா? ரத்தம் உடம்புல சூடா இருக்கிற வரையும் தான் அப்படியே போக முடியும். சரியா? ஆனா கட்டின மனைவி பெத்த புள்ளதான் உனக்கு கடைசி வரையும் சேதம். அவங்க தான் லாஸ்ட் வரையும் உனக்கு வருவாங்க. தன்னுடைய மனைவிக்கு ஒரு சின்ன துரோகம் பண்றதுக்கு முன்னாடி யோசிக்கணும். தாய்க்கு பின்பு தாரம் யார் சொன்னாங்க அந்த காலத்துல பெரியவங்க? அதான் உண்மை, 100% அதான் உண்மை. தன்னுடைய மனைவிக்கு துரோகம் பண்ணிட்டு நீ வேற வேற இடத்துல போனேன்னு வச்சுக்கேன், அது ரொம்ப பெரிய பாவம். ஆனா எங்கதான் சுத்தினாலும் காலை கழுவிட்டு அந்த வீட்டுக்கு தான் நீ வரணும். ஆனா பொண்டாட்டி பொண்டாட்டி தான், பிள்ளைங்க பிள்ளைங்க தான். சரியா? குடும்பத்தோட இருங்க, குடும்பத்தோட வாழுங்க. அதுதான் என்னைக்குமே நிரந்தரமா நினைச்சு நிற்கும். என்னைக்குதான் நம்ம நல்லா இருக்க முடியும். இன்னொரு நண்பர் கேட்டிருக்காராம், அதாவது கூட இருந்த நண்பர் வந்து அவருடைய இடத்த வாங்கி ஏமாத்தி எப்படி சொல்லுவாங்க, அபகரிச்சுக்கிட்டாங்க. நம்பிதான் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் அவங்க வச்சுக்கிறாங்க. அவங்க கூட இருந்து நீ பெரிய ஒரு துரோகம் நீ பண்ணன்னு வச்சுக்கேன், யாரா இருந்தாலும் சரிப்பா, கூட இருந்த நண்பர்களோ இருந்து அவங்களுக்கு நீ துரோகம் பண்ணிட்டேன்னு வச்சுக்கேன், அதோட ஒரு பெரிய பாவம் எதுவுமே இல்லை. துரோகத்தை மட்டும் என்னைக்குமே கூட இருந்து பண்ணாதீங்கப்பா. அதே மாதிரி முன்ன விட்டு பின்ன பேசாதீங்கப்பா. என்னைய சொல்லுவாங்க எல்லாரும், இது என்ன இந்த அம்மா ஒரு வெகுளியா இருக்குது, ஒரு கள்ளங்காப்படம் இல்லாத ஒரு வெனசூது இல்லாத பொம்பளையா இருக்குது. சத்தியமா அது உண்மை. எனக்கு கள்ளங்காப்படம் வெனசூதுலாம் தெரியாது. இந்த யூடியூப்ல பேட்டி கொடுக்குறேன், நான் பணத்துக்கா பேட்டி கொடுக்குறேன் கிடையாது. என் மக்களுக்கு நான் மடப்புரத்து காளியை சுமந்திருக்கேன்னு எல்லாருக்கும் தெரியணும். என் மக்களுக்கு நான் வாக்கு கொடுக்குறோம்னு தெரியணும். ஆனா 2 வருஷமா நான் மக்களுக்கு வாக்கு கொடுக்குறேன். ஆனா ஒத்த ரூபாய் யாருக்கிட்ட நான் இதுவரை வாங்கின சரித்திரமே கிடையாது. நான் வாங்க மாட்டேன். ஏன்டா என் ஆத்தால வித்து தந்தீங்கிற அவசியம் இல்லை. நான் நல்லா இருக்கிறேன். இந்த ஊருக்கு நான் கல்யாணம் பண்ணி வரும்போது 28 வருஷம் ஆகுது நான் வெட்டிங்கிட்ட வருது பாருங்க. எல்லாரும் விஷ் பண்ணுங்கப்பா எனக்கு. நான் இதை தனியா சொல்றவங்க கிட்ட. கல்யாணம் பண்ணி வந்து 28 27 வருஷம் ஆகுது. 1998ல நான் கல்யாணம் பண்ணி வந்தேன். கஷ்டப்பட்டோம், ரொம்ப கஷ்டப்பட்டோம், சோத்துக்கே கஷ்டப்பட்டோம். எங்க வீட்டுக்கார் டீ கடையில வேலை செய்யறாரு. 75 ரூபா வேலைக்கு போனாரு 25 28 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு சொந்த கடை, சொந்த வீடு. என் பிள்ளைங்க 2 டிகிரி முடிச்சிருக்காங்க. பெரிய மருமைய ஐடில வேலை செய்யறாரு. கரசுல போட்டு வக்கீலுக்கு படிக்கிறாரு. என் சின்ன மருமைய ஆட்டோ ஓட்டுறாங்க. ஒரு பேர ஒரு பேத்தி, அழகான ஒரு குடும்பம். என் மயன் அவனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னை பெத்த ஆத்தா, என் மடப்புறத்தா, என் நாகத்தம்மா தாயி, என் குடும்பத்துக்கு என் மக்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா செஞ்சானா அதுவே. என் அன்பான சொந்தங்களா, இனிய காலை கடந்த மதியம் வணக்கம். எல்லாரும் கேட்குறீங்களா, என் அம்மா கிட்ட நான் குறிவாக்கு வாங்கண்டா கேட்கண்டா நான் எப்படி கேட்குறது அப்படின்ட்டு கேட்குறீங்க நீங்கள். என்னை பொறுத்தளவுக்கு ஒன்றே ஒன்று நான் சொல்கிறது என்னண்டா, நீங்கள் கும்புற தெய்வத்து மேலே நம்பிக்கை வைங்க ஃபஸ்ட்டு.
எப்படி ஃபர்ஸ்ட் என் மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்க மக்கள், ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி உங்களுடைய தெய்வத்து மேல ஃபுல்லா நம்பிக்கை வைங்க. உங்களுடைய குலதெய்வத்தை அட்டி வயிற்றுல இருந்து ஆத்தால வேண்டுங்க. உட்காந்து தலையில தண்ணியை ஊத்திட்டு உட்காந்து அம்மா கிட்ட மடியேந்தி பிச்சை கேளுங்க. எப்படி எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு குழந்தை வரம் கொடு ஆத்தா அப்படின்ட்டு நீ அழுது உருவி கேட்டாதான் அம்மா அந்த பிச்சையை உனக்கு கொடுப்பா. இப்ப நம்ம அம்மா இருக்காங்கல்ல, நம்ம அம்மா கிட்ட அன்பா ஆசையா பேசினா அந்த ஆத்தா வயிறு எவ்வளவு குளிரும். நம்ம அம்மா எப்படி நம்ம அம்மா அடிச்சிடுறாங்க, கொஞ்ச நேரம் அழுதுடுறோம், அப்புறம் போய் கட்டி பிடிக்கிறோம் நம்ம அம்மாவை. அந்த பெத்த வயிறு குளிரும் போது நம்ம நல்லா இருப்போம், நம்ம நல்லா இருப்போம். அந்த மாதிரி நம்ம கும்புற தெய்வத்தை நீ மனசார வேண்டு. மக்கள் நான் சொல்றது மனசார வேண்டுங்க. நீங்க மனசார வேண்டாலே போதும், அந்த தெய்வம் உங்களுக்கு எல்லா வாக்கு எல்லா அருளும் அள்ளி கொடுத்துருவான். நான் இவ்வளவு தூரத்துக்கு பேசுறது என் மக்களுக்காக தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? அம்மாவை கான்டாக்ட் பண்ண நீங்க நினைக்கிறீங்க, அம்மாவுடைய வாக்கு வாங்க நினைக்கிறீங்க, அம்மாவுடைய வாக்கு தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இவளை நம்புங்க, இவளை நினைங்க, இவளை நினைச்சாலே போதும், உங்களுக்கு எல்லாமே நல்லதே தான் நடக்கும். இன்னொன்னு மக்களுக்கு நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், வாழ்ற வாழ்க்கையில 4 பேத்துக்கு நல்லது செய்யுங்க, அது பெரிய புண்ணியம். கூட இருந்து கழுத்தை அறுத்துறாதீங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணாதீங்க. இந்த கோயிலை நடத்துற ஐயா சாதாரண ஒரு மனிதர், ஆனா இன்னைக்கு அவருக்கும் ஒரு சக்தியை கொடுத்த ஆத்தா, அவருக்கும் ஒரு பலத்தை கொடுத்த ஆத்தா இவர்தான். அவருக்கும் பலத்தை கொடுத்த ஆத்தா என்ன பண்றாங்க, இந்த கோயிலே ஐயா எடுத்து நடத்திருக்காரு. அப்ப இன்னும் அவர் மேலும் மேலும் வளரணும் நான் வேண்டுறேன். கடவுளை வேண்டது என்னை பெத்த ஆத்தா என் நாகத்தம்மா அவருக்கு இன்னும் சக்தியை கொடுத்து அவர் மக்களோட அவர் பொண்டாடி பிள்ளையோட என்னைக்கு நல்லா இருக்கணும், அவர் நினைச்ச காரியம் எல்லாத்தையும் அம்மா நடத்தி கொடுக்கணும். ஏன்டா அவளுக்காக தான் அவர் வாழ்றாரு. அப்ப அவர் என்ன பண்ணும், அந்த ஆத்தா என்ன பண்ணும், அவருக்கு நல்லது மட்டும்தான் செய்யணும். மக்கள் எல்லாருமே நல்லா இருக்குன்னு நினைக்கிறார் ஜீவன். அவர் நல்லா இருந்தாதான் அவர் காலுகைக்கு பலத்தை கொடுத்து.
5 ஆபரேஷன் பண்ணியிருக்கேன், அம்மா என்னை காப்பாற்றி வச்சிருக்காங்க.
கேட்டீங்களா? 5 ஆபரேஷன் பண்ணிருக்காங்க அண்ணன். ஆனா ஆத்தா என்ன பண்ணி